வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து விழித்த குருவே வாழ்க. உலக சமுதாய சேவா சங்கத்தில் அருட்தொண்டாற்றி வரும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என்ற வாக்கியம் தெரிவித்துக் கொண்டு, இன்று அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வழங்கிய நாள் ஒரு சிந்தனையாக டிசம்பர் 20, 2024ஆம் ஆண்டு நாம் பெண்ணின் பெருமை என்றதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகத்தில் பெண்கள் பல்வேறு உறவுகளில் அழைக்கப்பட்டாலும் மிகவும் முக்கியமான இரண்டு உறவுகள் தாய் என்கின்ற அம்மாவும் மனைவி என்பதும் மிகவும் முக்கியமான உறவுகளாகும். அதனால்தான் முன்னோர்கள் தாயின் தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னறிய தெய்வம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கவிதையாக எல்லையில்லா ஆற்றலுள்ள இறைவனின் திருவுள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுவதற்கு ஏற்ற ஒரு திருவழியாய் வல்லமையால் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே என்று பெண்களுடைய கவிதையை சிறப்பாக எடுத்து கூறியுள்ளார்கள். இந்த உலகத்துல நாம வாழ்க்கையில எவ்வளவோ துன்பங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். ஆனா ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை 9 மாதம் 10 நாட்கள் அதை கருவிலிருந்து பெற்றெடுக்கிற வரை எவ்வளவு துன்பம் அனுபவித்திருப்பார்கள். இந்த பிரசவ வேதனை என்பது எவ்வளவு என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அவர்கள் வலியை தாங்கி ஒரு அழகான குழந்தையை இந்த பூமிக்கு வருவிக்க தாய் மிகவும் உதவியாக இருக்கிறார்கள். இந்த பிரபஞ்ச இயக்கம் என்று சொல்லும்பொழுது இறைக்கும் இயக்கமான சிவநிலையும் இயக்க நிலைக்கான சக்தியும் இணைந்துதான் இந்த பிரபஞ்ச தோற்றங்கள் அணுமுதல் அண்டக்கூடிய சராசரங்கள் அனைத்தும் அந்த இரண்டின் வெவ்வேறு வித கூட்டில் தான் நடைபெற்று வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல இந்த பிரபஞ்சத்துல இந்த பேரியக்க மண்டலத்துல நாம பார்க்கக்கூடிய இயக்கம், நிகழ்வுகள், முடிவுகள் என்று ஆக்கல், காத்தல், அழித்தல் போன்ற மூன்று நிலைகளை நாம் அணுக்களின் கூடுதல், இயங்குதல், பிரிதல் என்ற மூன்று நிலைகளை நாம் பார்க்கின்றோம். அதுபோல நாம இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு பெண்களை மதித்து சிறப்பாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில தான் நம்ம உலக சமுதாய சேவா சங்கத்துல மனைவி நல விழிப்பு விழா என்று நடத்துகிறோம். அந்த நாளில் மனைவியுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்துக் கூறி அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக ஆற்றி வரும் கடமைகளை தோன்றியதை எல்லாம் நாம் மகிழ்ந்து பாராட்டி வருகிறோம். மேலும் இயற்கையானது பெண்களிடம்தான் அந்த உடலமைப்பை கொடுத்து இந்த உலகத்தில் காணப்படும் அனைத்து மக்களும் உயிரினங்களும் பெண்ணின் வயிற்றில் தான் உருவாகி வந்துள்ளார்கள். அந்த அளவுக்கு பெண்ணை நாம் சிறப்புக்குரிய விஷயமாகும். எனவே இந்த மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் அனைவரும் இந்த உண்மைகளை தெரிந்து கொண்டு பெண்மையை மதித்து வாழ வேண்டும். மேலும் எந்த நாடு பெண்களை மதிக்க தவறுகிறதோ அந்த நாடு முன்னேற்றம் அடைவதில்லை என்று சொல்வார்கள். அந்த வகையிலே பெண்களை நாம் மதித்து சிறப்பாக அவர்களை வாழ்க்கையில் நடத்தி அவர்கள் உயர்வுக்கு, பெண்களுடைய மகிழ்ச்சிக்கு நாம் உதவியாக இருப்போம் என்ற சிந்தனையிலே இந்த நேரத்தில் நாம் பெண்கள் என்று அழைக்கும்போது அருளனை லோகம்மாள் அவருடைய தியாகத்தை நாம் படிக்க வேண்டும். ஒரு அருணை லோகம்மாள் என்பதால் தான் நமக்கு கற்பனை வேதாத்திரி மகிழ்ச்சி அவர்கள் நமக்கு கிடைத்தார்கள். அவருடைய வழியிலே நாம் மனவள பயிற்சிகள் செய்து சிறப்பாக வாழ்வாக வாழ்ந்து இந்த சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் சிறப்பு செய்து வாழ்த்தி அனைவரும் வாழ்க்கையில் எல்லா நலங்களும் வளங்களும் பதினாறு செல்வங்களும் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்தி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.